அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயல்களில் மஞ்சளாக மாறி இருக்கா, நெல் வயல் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கா, அது என்ன பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இந்த பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. அப்போது எந்த மாதிரி நோய்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎல்பி என்கிற பாக்டீரியல் இலைக்கருகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிறைய இருக்குது. அது இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1-2 தெரியும், 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி தெரியும். அப்போது இதை இவ்வளோ சீக்கிரமாக பரவுமானா கண்டிப்பாக பரவுங்க. உங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு வயலில் இருக்கலாம், கொஞ்சம் லைட்டாக காற்று அடிக்குது, நல்லா பனி பெய்யுதுன்னா ஈஸியாக காற்று மூலிமா அந்த வித்துக்கள் பரவி உங்கள் வயலும் பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் வரும், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலை புள்ளிகள், செம்புள்ளி அந்த மாதிரியான இலை புள்ளிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஷீத் பிளைட்டுன்னு சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல் நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலை உறை அழுகல் நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு பயிர் வளர்ச்சி குன்றிடும், மகசூல் வராது. அதே மாதிரி பிளாஸ்ட் வந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு பயிர் வளர்ச்சி குன்றிடும். இந்த மாதிரி பனிக்காலங்களில் நோய் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லா காலங்களிலும் பைட்டோசில் வந்துட்டு நீங்கள் நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒரு 20-25 நாள் ஒரு முறையும் கூட கதிர் வாரத்துக்கு முன்னாடி ஒரு முறையும் போடும்போது ஆல்மோஸ்ட் அந்த நோய்கள் ஒரு 50% வராமல் தடுக்கலாம். ஓகே, வந்துடுச்சு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட phytophos 50 மில்லி, mask ஒரு 30 கிராம், கூட ஸ்ட்ரெப்டோசைக்ளின் ஒரு 2.5லேருந்து 3 கிராம் போட்டு கூட phytocil SP ஒரு 50 கிராம் கலந்து நீங்கள் தெளிக்கும் போது இந்த நோய்களை நீங்கள் முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை எனக்கு வந்து அங்கே பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அங்கவே கிடைக்கக்கூடிய கெமிக்கல் மருந்து இருக்குது, காப்பர் ஆக்சி குளோரைடு கூட ஸ்ட்ரெப்டோசைக்ளின். காப்பர் ஆக்சி குளோரைடு ஒரு 30 கிராம், ஸ்ட்ரெப்டோசைக்ளின் ஒரு 2லேருந்து 3 கிராம் கலந்து நீங்கள் தெளிக்கும் போது முழுமையான ஒரு கண்ட்ரோலை கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக தாக்கிடிச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொபிகோனசோல், ஹெக்ஸகோனசோல் அப்படின்ற மருந்து அங்கே கிடைக்கும். அதெல்லாம் வந்து ஒரு 3 ml 1 litre தண்ணிக்கு கூட ஸ்ட்ரெப்டோசைக்ளின் கலந்து நீங்கள் தெளிக்கும் போது ஒரு தரமான ஒரு கண்ட்ரோலை நீங்கள் பார்க்க முடியும். அதோடு நம்மளோட ஃபைட்டோசெல்லையும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். கூட டான் ப்ளஸ்ஸும் ஒரு 10 கிராம் சேர்த்துக்கோங்க. இமிடியேட்டாக உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பில் இருங்கள். நன்றி நண்பர்களே.